ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 10ஆம் இடம் கர்மஸ்தானம், சனி பகவானின் ஆட்சி வீடு. ராசிநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலுமே சசயோகத்தில் குரு சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. குரு பவன் சாரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. நல்ல விதம்தான். ஜூன் 30ஆம் தேதி அக்கரம் அடைகிறாரு. அக்கரம் அடைஞ்சு நட்சத்திர பயிற்சி ஆறாரு. பூரட்டாதிலேருந்து சதயம் வராரு. இது வந்து மகர ராசிக்கு நல்ல நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் சனி பகவான் வந்து இப்போ வந்து பாதசனியாக இருக்கிறாரு. பாதசனியில் வக்கரம் அடைகிறது வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இதுக்கு நான் அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோ போடுறேன். ஏன்னா ஜூன் 30க்கு இன்னும் நாட்கள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது. இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு 4 கிரகங்கள் ஒன்று சேருது. சதுர்கிரக கூட்டணி. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல 4 கிரகங்கள் ஒன்று சேருது. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஒரு ராசிக்கு வந்து 5ஆம் இடம் வலுப்பெறணும். 5ஆம் இடமும் 9ஆம் இடம் வந்து ராசிக்கு வந்து முக்கியமான தூண்கள், அதாவது கேந்திர கோணங்கள்னு சொல்கிற மாதிரி கேந்திரமும் கோணங்களும் ராசிக்கு வந்து முக்கியமான இடங்கள். அதில் வந்து கேந்திரம் வந்து விஷ்ணு சக்கரம், கோணம் வந்து மகாலட்சுமி சக்கரம். மகாலட்சுமி சக்கரம் இப்போ வலுப்படுது. இப்போ வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன், சூரியன், குரு இது இருக்கிறாங்க. இதில் சுக்கிரனும் குருவும் அஸ்தமன நிலையில் இருக்கிறாங்க. குரு ஜூன் 2ஆம் தேதி அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஒரு 50% ரிலாக்ஸேஷன் ஆயிரும். சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சூரியனை வந்து சுபத்துவமாக இருக்கிறாரு. அதாவது உங்களுக்கு வந்து கெடுதல் செய்கிற கிரகம் யார்? சூரியன் தான். மகர ராசிக்கு எப்பயுமே கெடுதல் செய்கிறவர் சூரியன் தான். அவர் வந்து தான் ராசிக்கு வந்து 7, 8, 9, 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. பரவாயில்ல, தான் ராசிக்கு 10ஆம் இடம் கேந்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கலாம். நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியன் வந்து இந்த வைகாசி மாதம் முழுக்க உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா? ராசிக்கு 10ஆம் இடம் இல்லை, அவர் வீட்டுக்கு 10ஆம் இடம், அதாவது 8ஆம் வீட்டுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறாரு. அது நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? அதை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராசி ராஜயோகம் வாங்க. ஆனால் இப்போ வந்து கெட்டவன் வந்து கெட்டு போகலை, அவன் வந்து கெட்டவனை வந்து நல்ல வழியாக திருந்தி இருக்கிறாரு. சுபகிரகங்களோட பார்வையில் சுபத்துவம் பெற்ற சுக்கிரன் வீட்லேயும் குரு சம்மந்தப்பட்டு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால கெடு பலங்கள்லாம் குறையுது. உங்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனதுக்கு ஒரு சந்தோஷமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். நீங்களும் ஆள் கொஞ்சம் தன்னம்பிக்கை வைராக்கியத்தோடு இருப்பீங்க. மனதில் ஒரு எழுச்சி இருக்கும். தகப்பன் வழி ஒரு முறை நல்லாயிருக்கும். பங்காளிகள் விஷயத்தில் நல்ல ஒரு அணுகுமுறை இருக்கும். இடம் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் நல்லபடியாக பார்க்கப்படும். சூரியன் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷங்கள் உள்ள வேலைகள்லாம் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கம் அரசியல் வேலைகள் நல்லபடியாக இருக்கும். இதை பற்றி நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ரெண்டு வரி சொல்லிவிட்டு நம்ம சதுர்கிரக கூட்டணிக்கு போவோம். நான் வந்து இந்த சதுர்கிரக கூட்டணியால் 3 நட்சத்திரத்துக்குமே தனித்தனியாக பலன் சொல்கிறேன். உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திரத்துக்குமே இந்த சதுர்கிரக கூட்டணி புதன், சூரியன், சுக்கிரன், குரு இவங்க 4 பேர் சேர்ந்து எப்படி பலன்களை கொடுப்பான்னு பார்ப்போம். இந்த கூட்டணி வந்து உங்களுக்கு வந்து 31/5/2024 இருந்து 14/6/2024 வரைக்கும் இருக்குது. ஏன்னா 14ஆம் தேதி ஜூன் 14ஆம் தேதி சூரியனும் புதனும் வந்து மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இது ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது, கூடுதல் போனஸ். ஏன்னா சூரியனை வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது அருமையான அமைப்பு, சரியா? அந்த அமைப்பில் தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா 8 கூடியவன் 6ஆம் இடத்துல இருக்கிறது கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடன் ராஜயோகம்னு வர்ற மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது வந்து 14ஆம் தேதிக்கு மேலே தான். அதாவது ஆனி மாதத்துலேருந்து சூரியனை வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு, அளப்பரிய யோகத்தை கொடுப்பார். ஓகே நேயர்களே, இப்போதைக்கு சூரியனை வந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால அரசு தொடர்பு அரசாங்க வேலையில் நல்லபடியாக இருக்கும். இந்த சதுர்கிரக கூட்டணி வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாளைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்குது. 5ஆம் இடத்துல நடக்கிறதுனால 15 நாட்களுக்கு வந்து சில குறிப்பிட்ட விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், நல்ல வெற்றிகள் கிடைக்கும். சூரியன் வந்து ஒரு மின்சார சம்மந்தப்பட்ட கிரகம், ஒளி கிரகம் அல்லவா? ஒளினாலே எப்படி நமக்கு இயற்கை தருகிற ஒளி, சூரியன் கொடுக்குற ஒளி, சந்திரன் கொடுக்குற ஒளி, நமக்கு இயற்கை கிரகங்கள் கொடுக்குற ஒளி, அதுபோல் செயற்கையாக கிடைக்கிற ஒளி மின்சார ஒளி, அதுக்கும் சூரியன் சம்மந்தப்பட்டவர் தான். அதனால் மகர ராசியில் இப்போதைக்கு வந்து மின்சாரத்துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்து வேலையில் இருக்கிறவங்க, அந்த சம்மந்தப்பட்ட கடை வச்சுருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட பொருட்கள் ரீட்டைல் அவுட்லெட் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படும். அதுபோல் சூரியனுடைய காரகத்துவம் கோதுமை வியாபாரம் பண்ணுறவங்க, கோதுமை உற்பத்தியில் இருக்கிறவங்க, கோதுமை பண்டம் செய்கிறவங்க, அது ஸ்வீட் ஸ்டாலில் அந்த பலகாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சப்பாத்தி பரோட்டா கடை வச்சுருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் வந்து பிதிர்காரகன், தகப்பன் வழி உறவு நல்லபடியாக இருக்கும். ஆளுமையாக இருப்பீங்க, அதிகாரமாக இருப்பீங்க, அரசு மட்டத்தில் நல்ல ஒரு லெவலில் இருப்பீங்க, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த வைகாசி இன்றைக்கி 12 ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட வைகாசி பாதி போயிடுச்சு, வைகாசி பாதி இன்னும் இருக்குது பேலன்ஸு. அதுபோக ஆனி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 45-50 நாளுகளுக்கு வந்து உங்களுக்கு வந்து சூரியனால் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குதுங்க. இந்த சதுர்கிரக கூட்டணியில் சூரியனை சம்மந்தப்படுறாரு. ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், குரு, சூரியன். இதில் புதன் வந்து 5ஆம் இடம் சம்மந்தப்படுறது நல்ல அமைப்பு தான். ரிஷபத்தில் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரன் கூட சேர்றாரு. லட்சுமி நாராயண யோகம், புத ஆதித்ய யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம், குரு ஆதித்ய யோகம், 4 விதமான யோகங்கள் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல நடக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க, நீ யோகம் யோகமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்க சார், ஏன்னா எனக்கு நடக்க மாட்டேக்கே அப்படின்னு நிறைய நேரம் கேட்குறாங்க. எனக்கு எதுவும் நடக்கலை, வேலை போயிடுச்சு, உத்தியோகம் போயிடுச்சு, உத்தியோகம் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அதாவதுங்க, உத்தியோகம் போகுதுன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக 6 குடைவன் வந்து இந்நேரம் பாதிக்கப்பட்டிருப்பார். பொதுவாக வந்து மகர ராசிக்கு உத்தியோகம் கொடுக்குற கிரகம் வந்து புதன் தான். புதன் வந்து இப்போதைக்கு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அப்படி உத்தியோகம் போனவங்களுக்கு இடையில உத்தியோகம் கிடச்சிரும் கண்டிப்பாக. ஆனி மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 15 நாள் பொறுங்க, ஆனி மாதம் நல்ல ஒரு தகவல் உங்கள் காதுக்கு வந்து சேரும். உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் சனியும் லக்கண ரீதியாக 6 கூடையவனும் வலுத்து இருக்கணும். நீங்கள் வந்து லக்கண ரீதியாக சில பேருக்கு மாறுபடும். ஏன்னா கோச்சாரத்தில் வந்து பலன்கள் வந்து ஒரு 50% தான் ரீச் ஆகும். ஏன்னா இது வந்து ராசிக்கு தான் சொல்கிறோம். ராசிங்கிறது வந்து மனம், உடல் ரெண்டுக்கு தான் சம்மந்தப்பட்டது தான். அதுபோக தனிப்பட்ட ஜாதகம், லக்கணம், தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். நான் அதை இல்லைன்னு சொல்லலை.
அப்படி இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். இது வந்து பொது வழியில் ஒரு பொதுவாக சொல்கிறது தான், மகர ராசிக்குன்னு சொல்கிற பலன்கள் தான். ஆனால் இதுவும் மாற்றம் கிடையாது. இதுவும் ஒரு வாய்ப்பாடுக்கு உட்பட்டது தான், கணிப்புக்கு உட்பட்டது தான். இதுவும் கணிச்சு தான் சொல்கிறோம். பஞ்சாங்கத்தை பார்த்து கிரக நிலையை பார்த்து சொல்கிறோம். இதோடைய பலன்களும் உங்களுக்கு சேரும். சரியா நேர்களே? அதனால் வந்து தனக்கு நடக்கலே நினைக்கிறவங்க வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு நடக்கும். ஆனால் உங்களுக்கு சில பேருக்கு வந்து மகர ராசியில் வந்து லக்கண ரீதியாக சரியில்லாத தசா புத்தி அஷ்டகுணம்லாம் நடந்துச்சுன்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும். நான் அதை இல்லைன்னு சொல்லலை. அவங்க ஜாதகத்தை வாங்கி செக் பண்ணோம்னா கரெக்டாக சொல்லிடலாம், இந்த தசா நடக்குது, இந்த புத்தி நடக்குது, உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் இப்படி இருக்குது, இந்த அந்தரம் நடக்குது, இன்னும் இவ்வளோ நாள் போகணும் அப்படின்னு அதை பார்த்து சொல்லிடலாம். ஏன்னா செக் பண்ணுறவங்க எங்களை அணுகலாம். ஒரு குறைந்த தொகை தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். ஏன்னா வந்து சில பேருக்கு சில பிரச்சனை இருக்கும், அது எப்படி தீர்த்துக்குதுன்னு தெரியாமல் அவங்க வந்து கோச்சாரத்தையே நம்பிட்டு இருப்பாங்க. கோச்சாரங்கிறது ஒரு கூடுதலாக கை கொடுக்குறது தான், ஒரு அடிஷனல் சப்போர்ட் மாதிரி தான். ஆனால் முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து லீடு பண்ணுறது வந்து தசா புத்தி தான். இன்றைக்கி கூட ஒரு நேயர் கேட்டிருந்தார், தசா புத்தினா என்ன சார், புத்தி புத்திங்கிறியே என்ன புத்தி இது அப்படின்னாரு. புத்திங்கிறது என்னென்னா ரெண்டு இருக்குது மனிதனுக்கு. சொந்த புத்தி, அதாவது நம்ம அறிவு வந்து ஒரு புத்தி தான். அதுபோக தசா புத்திங்கிறது வந்து தசா அப்படிங்கிறது வந்து அட் பர்சன் நடக்கிறது தான். தசாங்கிறது வந்து அட் பர்சன் நடக்கிற நிகழ்வுகளை குறிக்கிறது தான் தசா. அந்த தசாநாதன்கிறது வந்து அந்த தசைக்கு உரிய நாதன். அவர் வந்து இப்போ மகர ராசிக்கு வந்து ராகு திசையோ குரு திசையோ சனி திசையோ நடந்துச்சுன்னா அந்த திசைக்கு உள்ள நாதன். இதில் இன்னொரு தகவல், ராகு திசைக்கு நிறைய வீடியோ போடுங்க சார்னு நிறைய நேரில் கேட்டிருக்கிறாங்க. மகர ராசிக்கு வந்து கண்டிப்பாக நான் போடுறேன். அடுத்த வீடியோ வந்து மகர ராசிக்கு வந்து ராகு திசையை பற்றி தெளிவாக போடுறேன். ரெண்டு பகுதியாக கூட போடுறேன். ராகு அமைப்பும் ராகு தசா புத்தி பலன்களும் பரிகார வழிபாடு முறைகளும் சொல்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த தசாநாதன் வந்து எப்படி இருக்கிறாரு, அதுக்கடுத்து புத்தி. ஒவ்வொரு தசையிலும் 9 புத்தி நடக்கும். அந்த தசாநாதன் புத்தி உட்பட 9 புத்தி நடக்கும். அந்த புத்திகள் எப்படி இருக்குன்னு சொல்கிறது தான் தசா புத்தி. அதாவது ஒரு பஸ்ஸுக்கு வந்து டிரைவர் வந்து தசாநாதன், கண்டக்டர் வந்து புத்திநாதன், ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த பஸ்ஸை வந்து கொண்டு போகணும். பஸ்ஸுக்கு பொறுப்பாளர் வந்து 2 பேர் தான். அது மாதிரி நம்ம வாழ்க்கை என்கிற பஸ்ஸை வந்து நடத்துகிறவங்க வந்து தசாநாதனும் புத்திநாதன் தான். அவங்க வந்து ரொம்ப முக்கியமானவர்கள். எல்லாத்துக்குமே அப்படித்தான். எல்லா மக்களுக்குமே இந்த பூமியில் மனிதனாக பிறந்த எல்லாத்துக்குமே தசா புத்தி ரொம்ப முக்கியம். தசா புத்தி தான் வழி நடத்தும் அட் ப்ரெசண்ட்டு. ஜனன ஜாதகம் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன், பேசிக் அமைப்பு, ஃபேப்ரிகேஷன். ஒரு வீடு மாதிரி தான். ஒரு வீடை கட்டிட்டோம்னா அதை ஒன்றும் செய்ய முடியாது, அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. அந்த வீட்டோட சூழ்நிலை மாறும். ஒரு நாள் சங்கடம், ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு நாள் கவலையாக இருப்பாங்க, ஒரு நாள் திருமணம் நடக்கும், ஒரு நாள் மற்ற காரியங்கள் நடக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வீடு மாறாது. அந்த வீடு தான் வந்து உங்கள் ஜனன ஜாதகம். அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகளா கெட்ட நிகழ்ச்சிகளா அப்படிங்கிறது வந்து உங்கள் தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். சரியா நேயர்களே? உதாரணம் ஓரளவு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப உதாரணம் சொல்லி நம்ம டயத்தை வேஸ்ட் அடிக்க வேணாம். இப்போ வந்து ரிஷபத்தில் புதன் போகிறாரு. இந்த சதுர்கிரக கூட்டினில் அவர் வந்து இருக்கிறாரு. நல்ல விஷயந்தாங்க. நல்ல அறிவுபூர்வமாக இருப்பீங்க, புத்தி கூர்மையாக இருப்பீங்க.
செல்வம் செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உழைக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, சரியா? அதனால நல்ல பணம் ஏர்ன் பண்ணுவீங்க. நல்ல ஒரு இறக்க சுபாவம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா புதன் வந்து ஸ்தான பலம் படுறாரு, ஆட்சி பெற்று சுக்கிரன் கூட சேர்றாரு. நல்ல நான் சொன்ன அந்த 4 வித யோகங்களும் சதுர்கிரக யோகமும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் நடக்குது. அதுபோக வந்து அங்கே வந்து கிரகங்கள் சூரியன், சிவன், புதன், பெருமாள், சுக்கிரன், மகாலட்சுமி, குரு, இந்திரன். ஸோ 4 தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் நல்லா கோயிலுக்கு போவீங்க. கோயிலுக்கு இறை வழிபாடு இருக்கும். நல்ல மந்திரம் சேவிப்பீங்க. உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு சக்தி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமாக தெரிவிங்க, சரியா? அதை உணர்ந்து பார்த்தா தான் தெரியும் மகர ராசினியர்களுக்கு. இந்நேரம் வந்து உங்களுக்கு வந்து இறை வழிபாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் கூடுது. 4, அதில் வந்து சூரியனை தவிர மற்ற 3 கிரகங்களும் சுப கிரகங்கள் தான். புதன், சுக்கிரன், குரு 3 கிரகங்களும் சுப கிரகம் தான். சூரியன் ஒரு வந்து அரைப்பாவி, அவர் வந்து அரை சுபர் அரைப்பாவி. அவர் இப்போ சுபகிரகங்கள் கூட சேர்ந்துருக்கிறதுனால அவர் ஒரு சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க அந்த காலகட்டம். உத்திராடம் சூரியனோட நட்சத்திரம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக இந்த காலகட்டத்தில் வந்து நல்லா இருப்பீங்க. அதாவது 31/5/2024 15/6/2024 வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஜூன் மாதம் ஃபஸ்ட் ஆஃப் எப்படி இருக்கும் பார்த்தோம்னா நல்லா ஆடம்பரமாக இருப்பீங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆடம்பரங்கிற வேறு, கோயில் குளத்துக்கு போகிறதுங்கிறது வேறு. ஆனால் சில பேர் கோயிலுக்கு போகிறதே ஆடம்பரமாக போயிட்டு வராங்க, அது வேறு. சரியா? வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். திருவிழாங்கிறது என்ன? ஆடம்பரத்தின் வெளிப்பாடு தான் திருவிழா. கோயில் திருவிழாங்கிறது என்ன? கோயிலில் சாமியை கும்பிட்ற வைபவம் தான் திருவிழா. ஆனால் அதை வந்து நம்ம விமர்சையாக கொண்டாடுறோம். அப்போ ஒரு ஆடம்பரமாக மாறிடுது. அப்படி எடுத்துக்கணும். நல்லா இந்த காலகட்டத்தில் வந்து மகர ராசியில் வந்து இந்த கணிதம் படித்தவங்க, சாஸ்திரம் படித்தவங்க, வேத விற்பனருக்கு நல்லபடியாக இருக்கும். நல்ல புள்ளியில் வச்சுட்டு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். நல்ல கோயில் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இறை வழிபாடு நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமாக முடிவு எடுப்பீங்க. சுய சொத்துக்கள் நல்லபடியாக சேரும் உங்களுக்கு. 5ஆம் இடத்துல இருக்க புதன் வந்து சகல வசதிகளையும் கொடுப்பாரு. எல்லாத்தையும் வந்து சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைப்பீங்க. உங்கள் செயல்பாடில் ஒரு வேகம் இருக்கும். போட்டி பந்தய லாட்டரியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். பிரசங்கம் செய்கிறவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பிரசங்கம் அது வந்து கோயிலில் பிரசங்கம் பண்ணுறவங்க, இல்லைன்னா அரசாங்கத்தில் அரசியலில் மேடை பேச்சாளர்கள், மற்ற பிரசங்கம் பண்ணுறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படும். 11ஆம் இடம் வலுக்கிறதுனால மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு அக்கேஷனல் இளையதாரம் இருக்கும். இளையதாரம் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆள் நல்லா இருப்பீங்க. நல்லா ட்ரெஸ் கோட் போட்டு நல்லா டீக்காக இருப்பீங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. பொதுவாக தனியார் துறையில் இந்த மேனேஜர், ஃபோர்மேன், சூப்பர்வைசர் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு துறையிலும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. ஏன்னா சூரியன் வளர்த்து இருக்கிறது வந்து மிகச்சிறப்பான காரியமாக பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருப்போம்? இந்த சதுர்கிரக கூட்டணி, இந்த நால்வர் கூட்டணி நால்வர் யோகத்தை கொடுக்குது. 5ஆம் இடத்துல கொடுக்கறது கூடுதல் சிறப்பு. உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி பலன்கள் கன்வெர்ட் ஆகுது?
இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். சரியா? அது மாதிரி நீண்ட நாளாக முடியாமல் இருந்த பிரச்சனைக்கு இப்போ ஒரு முடிவு வரும். அதாவது சில காரியங்கள் வந்து குடும்பத்தில் வந்து குடும்பத்திலேயோ தொழிலையோ வியாபாரத்திலேயோ ஒரு இழுபறியிலே இருந்துட்டு இருந்திருக்கும். அந்த காரியங்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஜூன் மாதம் முதல் 15 நாளுக்குள்ளே மல மல மலன்னு முடியும். ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டேன், ஜூன் மாதம் ராஜயோகம் மகர ராசி இருக்குன்னு. ஒரு 4-5 ராசிக்கு சேர்த்து ஒரு ஷார்ட் ஃபார்மில் போட்டேன். அதனுடைய தொடர்ச்சியாக கூட நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. சரியா? அதுபோக தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல எதிர்பார்ப்பு இருக்கும், லாபம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த தகவல் வரும். நான் அப்போலே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆனி மாதம் நல்ல ஒரு தகவல் வரும் உங்களுக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலை இடையில போனவங்களுக்கும் சரி. சில பேர் தனியார் துறையில் கம்பெனி மாறிக்கிட்டே இருப்பாங்க, நிலையாக இருக்க மாட்டாங்க. அது காரணம் என்னென்னா அவங்களுக்கு வந்து ஜாதக அமைப்பு இப்படி இருக்கும். சரியா? ஜாதக அமைப்பு இருக்கிறதுனால ஒரு இடத்துல ஸ்டெபிளாக இருக்க மாட்டாங்க. போகிற இடமெல்லாம் சண்டை போட்டு கோச்சிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நிலைமை வரும். அப்போ தான் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டெபிளாக இருப்பாங்க. பொதுவாக நான் சொல்கிறேன் மகர ராசி நேயர்களுக்கு, நீங்கள் ஒரு கம்பெனியை விட்டு வேலையை விட்டு வெளியே வந்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு வராதிங்க. ஒரு இடத்துல வேலையை தேடிக்கிட்டு அப்பாயின்மெண்ட் லெட்ரு இல்லைன்னா ஆஃபர் லெட்ரு வாங்கிட்டு வாங்க. சில பேர் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன்னு வந்துக்கிட்டு அப்புறம் ஜோதிடத்தை ஜாதகத்தையும் பார்க்கக்கூடாது. ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு அனுமான சாஸ்திரம் தான், நடைமுறை சாஸ்திரம்னு இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மனதை வந்து பக்குவமாக வச்சுக்கோங்க. உடன் இருப்பவங்ககிட்ட அனுசரித்து போங்க. இதுவும் கடந்து போகும்னு நினச்சிக்கோங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள், இல்லைன்னா அடுத்த வாரம், அடுத்த மாதம், கூடுதலாக சொன்னோம்னா அடுத்த வருஷம் நம்ம கண்டிப்பாக மாறுபடும். சரியா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி தான் எப்பயும் இருக்கும். ஏன்னா உடம்புல சில தளர்ச்சி இருக்கும், தலையில் முடி விழுந்திருக்கும், இல்லைன்னா முடி நரைச்சி போயிருக்கும். இந்த உருவ மாற்றம் தான் இருக்கும் இல்லையே, நம்ம உள்ளே மாறப்போகிறது கிடையாது, இந்த உலகமும் மாறப்போகிறது கிடையாது. சரியா? அதனால் நீங்கள் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்காதிங்க. அது கண்டிப்பாக இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பாக இருக்குது. அதனால் தனியார் துறையில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவானுங்க, கார்னர் படுத்துவாங்க. நேற்று கூட மகர ராசிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், குற்றம் யார் பக்கம்னு. அதில் வந்து மகர ராசி நேயர்கள்கிட்டயே சில பிரச்சனை இருக்குது. எதிர்மறையாக சிந்திக்கிறது, மற்றவங்ககிட்ட குற்றம் கண்டுபிடிக்கிறது, அதனால் சில அசௌகரியத்தை வளவரைச்சிக்கிறது, இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு உடன் பிறந்தவை. அதனால் மகர ராசி நேயர்கள் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நல்ல வேலைக்காரனாக இருப்பீங்க, ஆசபாசமாக இருப்பீங்க. ஆனால் சில நேரத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. தன்னை சுற்றி தவறு நடந்தால் உங்களால் தாங்க முடியாது. தன்னை மாதிரி பிறர் இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து பிரச்சனைக்கு ஆளாகிறீங்க. நம்மளை மாதிரி இந்த உலகம் இருக்காதுங்க. அதாவது நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்குன்னு சில குணாதிசயம் இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல உத்தியம் பார்ப்பீங்க, நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷனாக இன்வால்மெண்ட்டோட டெடிக்கேஷனை வேலை பார்ப்பீங்க. ஆனால் கூட இருக்கிறவன் ஓபி அடிச்சிட்டு இருப்பான். அவனை பார்த்தா உங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், அவன் அப்படி இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் உங்களுக்கும் அவனுக்கும் மன ரீதியாக ஒரு டிஸ்டன்ஸ் வெளியே வந்துடும், டிஸ்டன்ஸ் ஆயிரும். சரியா? மன ரீதியாக வந்து ஒரு வெறுப்பு வந்துடும். அதுபோக நீங்கள் வந்து சில நேரம் பகமை பாராட்டுவீங்க. பகமை பாராட்டினா என்னென்னா வஞ்ச புகழ்ச்சின்னு அர்த்தம். அதெல்லாம் தவிர்த்துட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது நிறைய சாத்தியப்படும். சரி, அதனால் நான் சொல்கிறேன், இதை நான் கவுன்சிலிங்காக சொல்லலை, யதார்த்தத்தை தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் உண்டு வேலை உண்டுன்றீங்க. நம்ம குடும்பத்தை நினைங்க, நம்ம மனைவி மக்களை நினைங்க, விட்டு கொடுத்து போங்க. சரியா? விட்டு கொடுத்து போவன் கெட்டு போவதில்லை.
ஆயிரம் தான் கிரகங்கள், பயிற்சிகள், ராசி பலன்கள் இருந்தாலுமே நீங்கள் வந்து சில இதை வந்து மைண்டில் ஏற்றிக்கோங்க, அது நல்லபடியாக இருக்கும். சில நல்ல தகவல் கேட்கறதுக்கும் நல்ல விஷயத்தை பார்ப்பதற்கும் நேரங்காலம் சரியாக இருக்க வேண்டும். சரியா? எல்லாமே வந்து அந்த நேரங்காலத்துக்கு உட்பட்டு தான் இருந்தாலும் இது வந்து சில பேருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் நேயர்களே. நான் சொல்கிற விதம் ஒரு மாதிரியாக இருந்தாலுமே அதோட லாஜிக் வந்து அவசரப்படாதீங்க. குறிப்பாக தனியார் வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப அவசரப்படாதீங்க. ஏன்னா அரசு வேலைன்னா ஜாப் சூரிட்டி உண்டு, தனியார் வேலைக்கு சூரிட்டி கிடையாது. நம்மளா நினச்சி எந்த முடிவு பண்ண வேண்டாம். மேனேஜ்மெண்ட்டில் பார்த்து முடிவெடுத்தானா அது விதிவசம், சரிப்பா சரின்னு போயிடலாம். ஒரு மாதம் நம்ம வந்து கிரேஸ் பீரியட் வாங்கிட்டு போயிடலாம். ஒரு மாதம் டைம் கொடுப்பானுங்க, அதுக்குள்ளே நம்ம எதாவது தேடிக்கலாம். டக்குன்னு நெக் ஆஃப் மூமெண்ட்டில் கம்பெனியை விட்டு வெளியே வந்துடாதீங்க. ஓகே, ஏன்னா நான் நிறைய வீடியோ மகர ராசிக்கு பலதரப்பட்ட கண்டென்ட் எடுத்து போடுறேன். நிறைய நேயர்கள் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வரவங்களும் இந்த கருத்தை சொல்கிறாங்க. எனக்கு வந்து இப்போ நான் வேலை இல்லாமல் இருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து சூழ்நிலை ஒரு காரணம் இருக்கும். இருந்தாலும் இந்த சூழ்நிலையை பேலன்ஸ் பண்ணி போகிறவன் தான் மனிதன், சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுறவன் தான் மனிதன். அதில் தான் நம்ம கெட்டிக்காரத்தனம் இருக்குது. ஓகேவா? மகர ராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, நல்லா உழைப்பீங்க, நல்லா மாங்கு மாங்குன்னு உழைப்பீங்க. ஆனால் அந்த உழைக்கிறத வந்து ட்ராக் பண்ண தெரியாது. அந்த உழைக்கிறதோட பெனிஃபிட்டை வந்து ட்ராக் பண்ணி ஒருமுகப்படுத்தி அதை வந்து எங்கே போய் சேர்க்கணுமோ அதில் வந்து நீங்கள் வந்து சொதப்பிடுவீங்க. அதாவது என்ன இருக்கும், ப்ரிப்பரேஷன் இருக்கும், ப்ரெசன்டேஷன் எல்லாம் போயிடும். என்றைக்குமே வந்து ப்ரெசன்டேஷனை நல்லா வச்சுக்கோங்க. ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும் வாழ்க்கையில். சரியா? கரெக்ட். பரீட்சையில் மார்க் எழுது படிக்கிறது முக்கியம் கிடையாது. படித்ததை வந்து கரெக்டாக பேப்பரில் எழுதி நம்ம வந்து ஆன்சராக கொடுக்கணும். அப்போ தான் வேல்யூவேஷனில் மார்க் வரும். ஓகே நேயர்களே, எக்ஸாம் நிறைய சொல்லிட்டு இருக்கிறேன், நம்ம ஸ்கிப்பாக வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்துக்குருவோம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம்லாம் எதிர்பார்த்த அளவு லாபம் இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வரும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன் உள்ளுக்கு நான். ஓகே, அதுபோக வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருளெல்லாம் சேர்ப்பீங்க. சில பேருக்கு நகை நட்டு வாங்குறது கூட வாய்ப்பு இருக்கும். சில பேர் ட்ரெஸ் கோடு கூட வாங்கிக்கிடுவீங்க. பண வரவு திருப்தியாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் இருந்த பெண்களுக்கு முயற்சிகள் வந்தால் திருவினையாகும். முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். தடைகள் தடுமாற்றம்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகி நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபமான காலமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் இந்த சதுர்கிரக கூட்டணியால். கலைஞர்கள், திரைப்படம் சொந்தவர்கள், ஏழு இசை, நாடகம், ஆடல், பாடல் இப்படி கலை சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் நல்லபடியாக வரும். விவசாய வேளாண் குடிமக்களுக்கு இந்த மாதம் வந்து இந்த யோகத்தால் ஜூன் ஃபஸ்ட் ஆஃப் வந்து நல்லபடியாக இருக்கும். சரியா? லாபகரமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. மாணவர்களோட கனவு பூர்த்தியாகும். நீங்கள் இப்போ வந்து என்ன தேடிட்டு இருப்பீங்க? ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள், 10th முடித்தவங்க எந்த கோர்ஸ் எடுக்கலாம், +2 முடித்தவங்க வந்து என்ன ஹையர் ஸ்டடீஸ் படிக்கலாம், நீட்டுக்கு போகலாமா, இன்ஜினியரிங் போகலாமா, வேறு சயின்ஸ் குரூப்புக்கு போகலாமா, இப்படின்னு ஆயிரத்தெட்டு சிந்தனையில் இருப்பீங்க. உங்கள் நினைவு கனவாகும். சரியா? அதனால் சாரி, உங்கள் கனவு நினைவாகும். நீங்கள் நினைக்கிறது நடக்கும். முயற்சி பண்ணுங்க. சரியா? கிரக நிலைகள் நல்லபடியாக இருக்குது. ஏன்னா புதன் வந்து தான் புத்திகாரகன், வித்யாகாரகன், படிப்புக்குள்ள கிரகம். அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சரியா? முதல்ல ஒரு 15 நாட்கள் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது.
ரைட்டு. அடுத்து திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, நல்ல விசேஷம்தான். அடுத்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருவார். ஜூன் 2 வரைக்கும் நல்லாயிருக்கும். சரியா? அதுக்கடுத்து அவர் தேய்பிறை சந்திரனாக போவார். அதனால் இடைப்பட்ட காலத்தில் திருவோண நட்சத்திரத்துக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. திருவோண நட்சத்திரத்துக்கு இந்த சதுர்கிரக கூட்டணி வந்து நல்ல விதமாக தான் இருக்குது. சரியா? உங்களுக்கு வந்து இதுவரையில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடும். சண்டை சச்சரவுகள்லாம் சரியாகி ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல நார்மல் நிலைமைக்கு வர்றீங்க. செல்வாக்கு அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கூடுதலாக உயரப்போகுது. உங்களோட பொசிஷன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டு எல்லாமே இனிமேல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து சடனாக ரிகவரி ஆகாதுங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வரும். சரியா? உத்தரோட நட்சத்திரத்துக்கு நல்லா போயிட்டுருக்குது, நல்லா ஓரளவு நல்லா ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. திருவோண நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அப்படியே தான் வரணும். ஏன்னா இன்னும் இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து நீங்கள் இன்னும் பரிபூர்ணமாக வெளியே வரல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டு இருக்கிறீங்க. சரியா? இதில் வேறு சனி பகவான் வேறு அக்ரம் அடைஞ்சு பின்னோக்கி வராரு. இருந்தாலும் அந்த காலகட்டம் வந்து பெருசாக மகர ராசிக்கு மோசம் இருக்காது. இருந்தாலும் சனி பகவானுடைய தாக்கம் வந்து ராசியை நோக்கி வருது. சரியா? டிஸ்டன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அவர் முன்னாடி போயிடணும். பூரட்டாதெல்லாம் தாண்டி போயிட்டாருன்னா திருவோணத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் ஓரளவு சரியாயிரும். புதிய தொழில் தொடங்குறதா இருந்தால் அந்த காலம் தொடங்குங்க, அந்த முயற்சி கை கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். முடியாமல் இருந்த வேலைகள்லாம் முடிவுக்கு வரும். விலகி போன ஒருவரெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. சொந்த பந்தமெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பொறுப்பு வந்து சேரும். செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும். வேலை தேடி இருக்கிறவங்களுக்கு முயற்சி பலிதமாகும். திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்து பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதியும் செஞ்சு முடிப்பீங்க. பொன்பொருள் சேர்க்கை, சில பொருளுக்கு இடம் பொருள் வீடு மனை மாறுறது எல்லாமே நல்லபடியாக முடிக்கும், நல்லபடியாக முடியும். அதாவது வீடு மாறுறது, இல்லைன்னா கட்டின வீட்டு குடியேற போகிறது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் சிறப்பாக முடியும். கணவன் மனை உறவு நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகளால் என்ன நன்மைகள் நல்லா இருக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி ஓரளவு நல்லபடியாக இருப்பீங்க. விவசாய வேளாண் பெருங்குடி மக்களுக்கு ஆதாயம் கை கொடுக்கும். மாணவர்கள் சில பேர் வெளிநாடு இல்லைன்னா வெளி மாநிலத்தில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா அது விஷயமாக போயிட்டு வருவீங்க. ஓகே. அடுத்து வந்து அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பரவாயில்லைங்க, மிந்திக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நார்மல் நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் இன்னும் நாள் இருக்குது. செப்டம்பர் மாதம் முடியணும். 2024 செப்டம்பர் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஓகே. இதில் வேறு சனி பகவான் வேறு அந்த காலகட்டத்தில் தான் வக்கரம் அடைகிறாரு. ஜூன்லேருந்து அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் இருக்கிறாரு. அவர் வந்து பூரட்டாதிலேருந்து சதயத்துக்கு வந்துடுவார். அதாவது அவிட்டத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு வந்துடுவார். அந்நேரம் மறுபடியும் கொஞ்சம் செஸ் இருக்கும். சனி பகவான் போகணும், பூரட்டாதியை தாண்டி அங்கிட்டு போகணும், உத்திரட்டாதி பக்கம் போகணும். ஓகே. அதுலேயும் சில பாதங்கள் மாறணும். ரைட்டு. அவிட்டத்துக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவிட்டத்துக்கு வந்து இந்த காலகட்டம் இந்த சதுர்கிரக கூட்டிணையால் தடைப்பட்ட வேலைகள்லாம் நல்லபடியாக முடிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லாயிருக்கும். தூரதேச பயணம் நல்லபடியாக இருக்கும். தைரியமாக எதையும் செஞ்சு முடிப்பீங்க. நினைத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
வாழ்க்கையில் இருக்க சங்கடங்கள் ஓரளவு சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. வேலை பார்க்குற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் இருக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு இருக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு ஊதியம் அதிகரிக்கும், மதிப்பு உயரும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். பணம் பல பல வகையிலும் உங்களுக்கு வரும். சரியா? பண வரவு திருப்தியாக இருக்கும். அதுபோக இதுவரைக்கும் முடியாமல் இருந்த காரியங்கள்லாம் மலமலன்னு முடியும். பெண்கள், அவிட்ட நட்சத்திரத்தில் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளால் ஒரு கவலைகள் இருந்திருக்கும், பிள்ளைகளால் சில கவலைகள் இருந்திருக்கும். அந்த கவலைகள்லாம் இனிமேல் காணாமல் போகும். திருமண வரன்கள் நல்லபடியாக முடியும். வேலை பார்த்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களை ஆதாயம் அளிக்கும். சொத்து சேர்க்கை இருக்கும். சில பேருக்கு வந்து வீடு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எண்ணங்கள் பூர்த்தியாகும். விவசாயம் பார்க்குறவங்களுக்கு வருமானம் நல்லபடியாக இருக்கும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கு எடுக்கிற முயற்சி நல்லபடியாக முடியும். இப்படி நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. சரியா? நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே நல்லதான் சொல்கிறையா, ஆனால் ஒன்றுமே அப்படி இல்லையே, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, பிரச்சனையாக இருக்கிறதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த தசாபுத்தி அமைப்பு இருக்கும். அதுபோல் இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 31ஆம் தேதி அவரும் வந்து ராசி 4ஆம் இடத்துக்கு போய் மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு இல்லை. அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. தாயார் விஷயத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. அதுபோக வந்து சகோதர விஷயத்திலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். சரியா? நான் பெருசாக நீ பெருசான்னு அண்ணன் தம்பிக்குள்ள சில பிரச்சனைகள் வரும், அதையும் கவனிச்சுக்கோங்க. செவ்வாய்க்கு பயிற்சிக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். இன்னும் ஒரு 6 நாள் இருக்குது செவ்வாய் பயிற்சி ஆகிறதுக்கு. அதனால் அவர் 4ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு இல்லை. சரியா? 4ல் செவ்வாய் இருக்கக்கூடாது. 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவர் வந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். 7ஆம் இடத்தை பார்க்கும்போது சந்திரன் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம், கூட்டு தொழில், பங்கு சந்தை இருக்கும். சந்திரன் வந்து ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் ஓரளவு ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி ஜூன் 2லேருந்து அமாவாசை வரைக்கும், சரியா, அமாவாசை வரைக்கும் வந்து அவர் வந்து இருள் சந்திரனாக போயிடுவார். அதாவது தேய்பிறை அஷ்டமிக்கு மேலே, தேய்பிறை அஷ்டமிக்கு மேலே அவர் வந்து வளர்பிறை சஷ்டி வரைக்கும் இருள் சந்திரனாக தான் இருப்பார். அதுக்கு பின்னாடி தான் ஒளி கிடைக்கும் அவருக்கு. நம்ம வானத்தை பார்த்தாலே தெரியும், அந்த அவருடைய அந்த உருவம் தெரியும் நமக்கு. பிறையாகி பிறகு அடுத்து ஒரு 5-6 நாள் கழித்து தான் அவர் வந்து கொஞ்சம் ஒளிச்சந்திரனாக வருவார். அது வரைக்கும் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி உறவு இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரியா? கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர் விஷயத்திலும் சொந்த பந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு வந்து செவ்வாய் பார்வை இருக்குது. அதுபோக செவ்வாய் வந்து ராசிக்கு 10, 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். 4ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் சில எதிர்பாராத செலவுகள் இருக்கும். லாபம் வர்றது தடப்பட்டு தான் வரும். சரியா? வர வேண்டிய லாபம் வந்து ஒரு பிரச்சனைக்கு உட்பட்டு ஒரு ஆய்வுக்கு உட்பட்டு தான் கிடைக்கும். மலமலன்னு இருக்காது. தொழிலும் சரி, தொழில் சார்ந்த முறையில் கிடைக்கும், தொழில் சார்ந்த அமைப்பில் கிடைக்கிற பணமும் சரி, அதாவது தொழில் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. சில பின்னடைவு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சில கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்தாலுமே ஒரு கிரகம் நல்ல நிலைமையில இல்லைன்னா அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும். செவ்வாய் சகோதர காரகன், பூமி காரகன். குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அரசு துறையில் கான்ட்ராக்ட் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பின்னடைவு சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு இருப்பார். அதாவது 31/5ன்னு வச்சுக்கோங்க, 1ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. ஜூன் 1லேருந்து ஜூன் ஜூலை 10 வரைக்கும் இருப்பார் கிட்டத்தட்ட. நான் அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன், புள்ளி ஓரத்தோடு சொல்கிறேன். ஏன்னா செவ்வாயோட பாதசாரம், அவருடைய ஆதிபத்திய விசேஷம், காரகத்துவம் எல்லாத்துக்குமே தனியாக ஒரு பேக்கேஜாக ஒரு வீடியோ போடுறேன். இப்படி தாங்க பலன்கள் இருக்கும். சரியா? இப்போ நான் சொல்லும் போதே நிறைய காம்பினேஷன் வருது, நிறைய டிவிஷன் வருது, நிறைய டைவர்ஷன் ஆகுது. எதுக்கு சொல்ல வரேன்னா பிரிவுகள் உட்பட்டது தான் ஜோதிடம். நிறைய ஒரு விஷயத்தை கன்சாலிடேட் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன், ஒருமுகப்படுத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லும் போதே வந்து சில கிரகங்கள் வந்து அதில் வந்து ஒரு டைவர்ஷனை கொடுக்குது. ஸோ வாழ்க்கையே ஒரு டைவர்ஷன் தான். எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கிறது தான் வாழ்க்கை. அது கிரகத்துக்குமே இருக்குது, கிரக பயிற்சியில் கிரக அமைப்புக்கும் இருக்குது. ஸோ அதனால் எதிர்பாராத சில அமைப்புகளோடு தான் வாழ்க்கையில் வந்து பலன்கள் போயிட்டே இருக்குது. அதுக்கு சாதக பலனாக இருந்தாலும் சரி, பாதக பலனாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு எதிர்பாராத ஒரு இன்சிடெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்டு தான் இருக்குது. ஸோ செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துக்கு போகிறது மகர ராசிக்கு உகந்ததல்ல. அவர் மூலத்திரிகோண ஆட்சி அடைகிறாரு. சரியா? கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கு நான் ஹைலைட் பண்ணுறேன். மற்றபடி மற்ற கிரகங்கள் நல்லா இருக்குது. சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து 16ஆம் தேதிக்கு மேலே தான் அவர் வந்து 16/7க்கு மேலே தான் வந்து சுயநலவுக்கு வராரு, அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. அதுக்கு பின்னாடி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருப்பீங்க. ஓகே, இப்போ இடையில வந்து மற்ற கிரகங்கள் 3-4 கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக அந்த நவபஞ்சம யோகம்னு ஒரு யோகம் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு வேணால் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா சூரியன், சுக்கிரன், குருவுக்கு கேது வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அது ஒரு வகைக்கு நல்லதான். சரியா? கேது வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஓரளவு குரு பார்வை இருக்கிறாரு. ஜூன் 2க்கு மேலே ஓரளவு நல்லபடியாக இருக்கும். ஓகே நேர்களே, டைம் ஆயிடுச்சு, 26 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பேலன்ஸை உள்ளதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதை வந்து இப்போதைக்கு வச்சுக்கோங்க. சரியா? ஒரு ப்ரொஜெக்ஷனாக வச்சுக்கோங்க. அடுத்த வருகின்ற காலகட்டம் இந்த 3 நட்சத்திரத்துக்குமே இப்படி இந்த ஒரு அமைப்பில் தான் போகும். அதுபோக அடுத்து நான் தசாபுத்தி பலனுக்கு போடுறேன். ராகு திசைக்கு அடுத்த வீடியோ போடுறேன். வாழ்த்துக்கள். இந்த காலகட்டத்தில் என்ன சார் வழிபாடு அப்படின்னா, இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானே கும்பிடுங்க. சரியா? ஏன்னா செவ்வாய் தான் சரியில்லை. இப்போதைக்கு 3ஆம் இடத்துல இருந்தாலுமே ராகுப்படியில் இருக்கிறாரு. ராசிக்கு 4, 11 கூடியவர், சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அவர் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படிங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் சகல நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.